அன்பான இனிய உறவுகளே, ஐயனார் துணையில் இவருக்கு கோபமாக வருதுங்க. என்னடா அது ஓனர்னு சொல்லிட்டு நம்ம பொண்டாட்டிகிட்ட இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னுட்டு. ஆனால் அடித்து துணிஞ்சு கேட்க முடியல, கற்பனையோடு நிப்பாட்டிக்கிறாங்க. சரி நீங்கள் வந்துருங்க நிலா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாங்க. பார்த்தா என்ன சோழா உனக்கு ஆப்பு பெருசாக வைக்க போகிறது இந்த ஆள் தான் போல இருக்கே அப்படிங்கல. டே ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு பாண்டியனை பிடுங்க, ம் என்னைய மட்டும் ஓட்டுனில்ல அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா ஆஃபீஸுக்கும் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் என்ன நிலா நீங்கள் பாட்டுக்கு சரா மாதிரியே லீவ் போடுறீங்க அப்படின்னு ராகவ் கேட்க, ஐயோ அப்படிலாம் இல்லை சார், குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அதுதான் அப்படிங்கிறாங்க. ம் அப்படியா, என்ன என்ன விசேஷம் திடீர்னு குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லை எங்கள் அண்ணா சேரன் அண்ணாவுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணுன்ட்டு தான் அப்படிங்கிறாங்க. ஓ பரவாயில்லையே, கண்டிப்பாக பொண்ணு கிடைக்கும் போதுமா அப்படிங்கிறாங்க. Thank you sir, கண்டிப்பாக உங்களுக்கு மட்டும் கல்யாணம் நடந்துச்சு உங்களுக்கு சர்க்கரை வாங்கி போடுவேன் அப்படிங்கிறாங்க. சர்க்கரை வாங்கி போடுறது மட்டும் இல்லை, இன்னொரு நியூஸ் சொல்ல போகிறேன், நீங்கள் சொன்னீங்க நீங்கள் கேட்டுட்டு பதில் சொன்னீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு ராகவ் சொல்ல, என்ன சொல்ல போகிறீங்க? ம் ஒன்றும் இல்லை நிலா, நீங்கள் மதியானம் லஞ்ச் டயத்தில் வாங்களேன் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்ட்டு போயிடுறாரு. என்னவா இருக்கும் அப்படின்னு நிலா குழம்பி போயிருக்காங்க. லஞ்ச் டைமும் வந்துடுது. நிலா போகிறாங்க, ராகவ்கிட்ட போகிறாங்க. ராகவ் ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே, ஆஹா கரெக்டாக வந்து நிற்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை நிலா வாங்க உட்காருங்க சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லு வடிஞ்சுக்கிட்டே சாப்பிட்றாங்க. சாப்பாடு எடுத்து கொடுக்குறாரு, தன்னோட்டு சாப்பாடு அவங்ககிட்ட கொடுக்க, நிலா வந்து எங்கள் அண்ணன் சமைச்சது இருந்தாங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. நிலா நீங்கள் கொடுத்து வச்சவங்க. நிலா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நான் ரொம்ப நாளாக சொல்லணும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் சொல்ல முடியலை அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு நிலா கேட்கல. இல்லை உங்களோட பேச்சு பழக்கம் வழக்கம் நீங்கள் வேலை பார்க்குற விதம் எல்லாமே என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ம் சரிங்க சார், thank you sir அப்படிங்கிறாங்க. இது பிடிச்சி போச்சுன்னு சொல்கிறேன், கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கல நிலா பார்க்குறாங்க. என்ன யோசிக்கணும்? இல்லை ஒன்றும் இல்லை, உங்களுக்கும் கல்யாணம் ஆகலை, நானும் இது வரைக்கும் கல்யாணமே வேண்டாம், தொழிலில் பிஸ்னஸில் சாதிக்கணும் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் நான் இருந்தேன். இது வரைக்கும் எனக்கு எந்த ஆசையுமே வந்ததில்லை, ஆனால் இப்போ தான் ஆசை துளிர் விட்டுருக்கு நிலா அப்படிங்கிறாங்க. ஓகே வாழ்த்துக்கள் சார், சந்தோஷம், சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் இப்போ பொண்ணுக்கிட்ட பொண்ணு பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. பாருங்க சார் அப்படிங்கிறாங்க. ம் அதான் பொண்ணுக்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், பொண்ணு சம்மதம் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. பொண்ணா, எந்த பொண்ணு அப்படின்னு கேட்கல, என்ன நிலா எங்களுக்குள்ள யார் இருக்கா, பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன், அந்த பொண்ணு நீங்கள் தான் அப்படின்னு சொன்னகையோட நிலா பட்டுன்னு எந்திரிக்கிறாங்க. என்ன சார் இப்படிலாம் பேசுகிறீங்க, நான் யார் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் பாட்டுக்கு லவ் பண்ணுறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னகையோட, நீங்கள் யாராக வந்தால் என்ன, என்னவா இருந்தால் எனக்கு என்ன, நீங்கள் கல்யாணம் ஆகாமல் இருக்கீங்க அதுதான் எனக்கு போதும், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உங்களோட முன்னாடி வாழ்க்கை எப்படி இருக்குன்னு எனக்கு தேவையில்லை, இப்போ நீங்கள் எவ்வளோ நல்லா இருக்கீங்க அது எனக்கு போதும், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு நிலா, ஐ அப்படின்னு I love you சொல்ல போகிறாரு. ஸ்டாப் அப்படிங்கிறாங்க. நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எழுந்துச்சு போகிறாங்க. அடி குந்தாணி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்ல வேண்டியதானே, ஆனால் சொல்லலை, சொல்லவும் இல்லை, அதே மாதிரி பிடிச்சிருக்குன்னு சொல்லலை, வேகமாக போயிடுறாங்க. வேலையும் விட்டுட்டு கிளம்பி போயிடுறாங்க. என்னாச்சு போயிட்டாலே, ஐயோ தப்பாக நினச்சிட்டாளா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கையில அவங்க ஒரு மாதிரி ஆகுறாங்க. ஸ்கூட்டி எடுக்கிறாங்க. ஸ்கூட்டி எடுக்கையில சோழன் நினப்பு வருது, நமக்கா ஆசை ஆசையாக எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு சோழன், நம்ம கடைசி வரைக்கும் நம்ம கூட நல்லபடியாக வாழ்வாரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
இல்லை நமக்கு நல்லதோ கெட்டதோ மொதல் நீ அண்ணன் விட்டு விட்டுட்டு நீ போயிடுவியாடி நிலா அப்படிங்கிறாங்க. ஒரு நாள் உன்னால் இருக்க முடியுமா உன் அண்ணனை விட்டுட்டு உன் தம்பியை விட்டுட்டு உன் கொழுந்தனை விட்டுட்டு அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க. சரி பார்ப்போம், நம்ம வந்து நம்ம ராகவுக்கு எஸ் சொல்கிறோம் நோ சொல்கிறோம் அது பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த வீட்டை விட்டு நம்ம இருக்க முடியுமா அப்படிங்கிறத யோசனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் எங்கேயாவது போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு ஒரு நாள் வீட்டை விட்டு கிளம்புறாங்க நிலா. ஆனால் ஒரு நாள் போகிறாங்க, போய் அவங்களால இருக்க முடியலைங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே சாப்பாடு பிடிக்கல, அப்படியே சேர நினப்பு பல்லவ நினப்பு வருது. நைட்டு தூங்க போகிறாங்க. தூங்கையில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை நினப்பு வந்துடுது. சோழன் வந்து பக்கத்தில் வந்து ஏங்க ஏங்க கொஞ்சம் தைலம் தேய்ச்சி விடுங்க அப்படிங்கிறாங்க. எனக்கே முடியலை அப்படிங்கிற மாதிரி பேச, ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு தைலம் தேய்ச்சி விடுறாரு. அதை அப்படியே நினச்சி பார்த்து திடுக்குன்னு எந்திரிக்கிறாங்க. என்ன இது, சோழன் நினப்பு வருது, அப்போ சோழன் நம்ம மனசில் இருக்காரா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் சோழன் நினப்பா வருது. சோழன் அப்படி பேசுறதும் இப்படி பேசுறதும் அங்கே இருக்கிறவங்களும் பேசுகிறாங்க. ஏன் நிலா உங்களுக்கு ஸ்கூட்டிலாம் உங்கள் அப்பா கற்றுக் கொடுத்தாங்களா? இல்லை எங்கள் வீட்டில் தான் கற்றுக் கொடுத்தாங்க. யார் உங்கள் ஹஸ்பண்டா அப்படிங்கல, வேற வழி இல்லை ஆமாம் அப்படிங்கிறாங்க. ம் பரவாயில்லையே, பொண்டாட்டிக்கு ஓட்டுறதுக்கெலாம் கற்றுக் கொடுத்துருக்காரே, ம் இது என்ன காரே ஓட்ட கற்றுக் கொடுப்பாரு அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர் அப்படிங்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த பைக் வாங்கி கொடுத்ததே அவர் தான் அப்படிங்கிறாங்க. என்னது பைக் வாங்கி கொடுத்தாரா? பாருங்கடி இந்த காலத்துலலாம் இப்படி இல்லாமல் இருக்குது. அவன் அவன் ஸ்கூட்டி கொண்டா பைக் வாங்கித்தா கார் வாங்கித்தான்னு கேட்குற உலகத்தில் வாங்கி கொடுத்து பொண்டாட்டிக்கு கற்றுக் கொடுத்து ம் சூப்பர் நிலா அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிலே அப்போ சோழன் நல்ல மனுஷன் தானா? ஏங்க அப்போ அவர் என் புருஷன் நல்லவர் தானா? என்ன நீங்கள் இனிமேல் கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளைய கேட்குற மாதிரி நல்லவரான்னு கேட்குறீங்க? நல்லவரோ கெட்டவரோ கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா அவர் தானே நம்ம நல்லபடியாக மாற்றி காமிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படி வேற இருக்குல்ல, மாத்துற அளவுக்கு அவர் கெட்டவர் இல்லை, கல்யாணம் பண்ண நம்ம நம்ம கல்யாணத்துக்கு வந்ததுலேருந்து நமக்காக எவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு நிலாவுக்கு சோழ நினப்பு அதிகரிக்குது. அவங்களால இருக்க முடியலை. அப்படியே டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அது வேக வேகமாக கிளம்பி ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே அண்ணா எங்கே சோழன் அப்படின்னு கேட்குறாங்க. சோழனா எங்கே வெளியில நின்னா அந்த கொல்லை பக்கம் போ அப்படிங்கல. நிலா பா நிலா ஓடுறாங்க. எங்கே ஓடுதுன்னு எல்லாரும் வராங்க. சோழா சோழா அப்படின்னு சேரன் கூப்பிட என்னண்ணே அப்படின்னு திரும்புறாரு. அங்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவர் நிலா ஓடி வந்து அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சோழனுக்கு தாங்கலை, அதிர்ச்சி வேற, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னப்பா என்ன அப்படிங்கல, ஒன்றும் இல்லைண்ணா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கைய கட்டிக்கிறாங்க. என்னால் இருக்க முடியல, எனக்கு என்னமோ ஆயிடுச்சு தெரியுமா, எப்படி எப்படிலாம் ஆயிடுச்சு தெரியுமா, ஒரு நாள் உங்களெல்லாம் விட்டுட்டு இருக்க முடியுமான்னு பார்த்தேன், ஆனால் இருக்க முடியலை, இருக்க உங்களை விட்டுட்டு இருக்க முடியல, உங்கள் தம்பியை விட்டுட்டு இருக்க முடியலண்ணா, இனிமே சோழன் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்ல ஆஹா அப்படியே சந்தோஷம் தாங்கலை. அண்ணி உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நைட்டு பூலா அண்ணன் தூங்கவே இல்லை தெரியுமா? என்ன சொல்கிற? ஆமாம், தன்னோட மொபைல்லேருந்து உங்கள்கிட்ட ஃபோட்டோவாக எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க, எங்களையும் தூங்க விடலை, விடிய விடிய உங்களை பற்றியே பேசிகிட்டு இருந்தாங்க. நிலா இல்லாமல் என்னமோ இருக்குடா, டேய் வாடா போய் நிலா கூப்பிட்டு வருவான். ஐயய்ய பிராண்டி எடுத்துட்டாரு, இதே கதை தான் அங்கேயுமா?
ஆமாம், நானும் அங்கே தூங்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா சந்தோஷம் தானே அப்படிங்கிற பார்க்குறாங்க. நிலாவும் சோழன்னு பார்த்துக்கிட்டு I love யூங்க அப்படிங்கிறாங்க. இவங்கள I love you அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட், கூடிய சீக்கிரமே இந்த மாதிரி நடந்துச்சுன்னா பார்க்கவே சூப்பராக தானே இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணை நான் கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.